Taste Daily. Taste the Daily.
Fengal புயல் சனிக்கிழமை மதியம் மாமல்லபுரம் காரைக்கால் இடையே கரையை கடக்கும் என தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வானிலை மைய அலுவலகத்தில் தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், புதுச்சேரிக்கு அருகில் சனிக்கிழமையன்று மதியம் புயல் கரையை கடப்பதையொட்டி அடுத்த மூன்று நாட்களுக்கு கடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பெய்யும் என்றும், ஒரு சில இடங்களில் கனமழையும் மிக கனமழையும் பெய்யக்கூடும் என்றும், அதிகபட்சம் மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எச்சரித்தார். இதனால் கடல் சீற்றமாக காணப்படும் என்றும், எனவே மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அவர் கூறினார்.
தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பெய்யக்கூடும். அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை முப்பதாம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், திருவண்ணாமலை, வேலூர், அரியலூர், தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், திருப்பத்தூர், தருமபுரி, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.